ஜெய ஜெய சங்கரம், ஹர ஹர சங்கரம். நம்மளோட வாழ்க்கையில எவ்வளவு பெரிய பிரச்சனையோ, முக்கியமா அனைவருக்குமே வறுமைங்கிறது வாழ்க்கையில வந்து இருக்கும். அப்படி அந்த வறுமையை தாண்டி ஒரு நல்ல செழிப்பான வாழ்க்கையை நம்ம அனைவருக்குமே வாழணும் அப்படிங்கிற மாதிரி, பெரிய அளவில் வாழணுங்கிற மாதிரி இல்லைனாலும் குடும்பத்துல சந்தோஷமா இருக்கணும், கடன் இல்லாம எந்தவித பிரச்சனையும் இல்லாம குழந்தைகளோட நம்ம வந்து சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அனைவருக்குமே ஆசைகள் வந்து இருக்கத்தான் செய்யும். அப்படி இருக்கக்கூடிய ஆசைகள் வந்து நமக்கு நிறைவேறணும்னா நம்ம தினசரி இந்த ஒரு விளக்கை வந்து ஏத்திட்டு வரணுமா. தினசரி ஏற்ற முடியலனாலும் வாரத்துக்கு ரெண்டு நாளாவது நம்ம வந்து ஏத்தணுமா. அப்படி அது என்ன விளக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா, மண் அகல் விளக்கோட இந்த ரெண்டு பொருளை நம்ம சேர்த்து கொண்டு இந்த ஒரு விளக்கை வந்து நம்ம ஏற்றிட்டு வரணுமா. இந்த ஒரு விளக்கை ஏற்றுறதுனால நமக்கு இருக்கக்கூடிய வறுமை வந்து நீங்கிருமாங்க. எவ்வளவு வறுமை இருந்தாலும் அந்த வறுமை வந்து நீங்குமா, தீராத பிரச்சனைகளும் உங்களுக்கு வந்து தீர்ந்து விடுமா. எவ்வளவு கஷ்டங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இருந்தாலும் இதனால் அது வந்து அந்த கஷ்டங்கள் வந்து ஒண்ணுமே இல்லாமல் போகுமாம். முக்கியமா கண் திருஷ்டியாகட்டும், உங்களுக்கு இருக்கின்ற எதிரிகள் அனைவருமே உங்களை விட்டு சென்று விடுவார்கள். உங்களுக்கு தலையெழுத்தும் உங்களது குடும்பமும் நீங்களும் முன்ன இருந்ததை விட ஒரு நல்ல நிலைமைக்கு செல்வதற்கும் அதிகப்படியான வாய்ப்புகளானது இருக்காம். இதுக்கு நீங்க மண் அகல் விளக்குல இந்த ரெண்டு பொருளை போட்டு நீங்க இரவு தூங்குறதுக்கு முன்பாக உங்களோட வீட்டு நிலைவாசல்ல கிழக்கு திசை நோக்கி இந்த ஒரு விளக்கை மட்டும் நீங்க ஏத்திட்டு வந்தாலே போதுங்க. இதுக்கு உங்களுக்கு தேவைப்படுகின்ற பொருட்கள் என்னென்ன பொருள் அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா, ஆறு எண்ணிக்கையில நீங்க வந்து இது இருக்கு அல்லவா கிராம்பு, அந்த கிராம்பை வந்து எடுத்துக்கணும். உடையாம சுத்தபத்தமா இருக்கிற நீளமாக இருக்கின்ற நல்ல கிராம்பு ஆறு கிராம்பை வந்து எடுத்துக்கோங்க. எடுத்து அதை உங்க அந்த மண் அகல் விளக்குல வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்க வந்து அதுல கற் பச்சை கற்பூரம் இருக்குல்லவா, அந்த பச்சை கற்பூரத்தையும் நீங்க அந்த கிராம்புக்கு மேல வச்சு இந்த ஒரு விளக்கை தான் நீங்க வந்து ஏத்திட்டு வரணுமா. இந்த பச்சை கற்பூரத்தை வந்து எடுத்துக்கொண்டாலே அனைத்து தெய்வீக செயல்களுக்குமே இந்த பச்சை கற்பூரம் தான் செயல்படுமா. அதாவது சூடம் சூடம் ஏற்றுவாங்க அல்லவா, சாம்பிராணி புகை காட்டுறதாக இருக்கட்டும், அனைத்திலுமே பயன்படுத்தக்கூடிய அனைத்துமே தெய்வீக பொருளாக தான் கருதப்படுகின்றது. அதே போல இந்த பச்சை கர்மமும் தெய்வீகத்திற்குரிய ஒரு பொருள். இந்த பச்சை கற்பமும் கிராம்பத்தையும் கிராம்பும் சேர்ந்து நீங்க விளக்கேற்றும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற அந்த வறுமை வந்து நீங்குமா. எவ்வளவு துவண்டு போயிருந்தாலும் ஒரு மகிழ்ச்சியையும் ஒரு புத்துணர்ச்சியையும் உங்களுக்கு வந்து எழுப்புமா. இந்த ஒரு விளக்கு வந்து நம்ம வாழ்க்கையை வந்து இவ்வளவுதானா, நம்ம வாழ்க்கையே முடிய போகிறதா அப்படிங்கிற மாதிரி நீங்க நினைச்சீங்க நினைச்சு கொண்டு இருந்தாலுமே இந்த ஒரு விளக்கை நீங்க ஏத்திட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கை நீங்க நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு ஒரு செழிப்பான வாழ்க்கையை வந்து வாழவும், உங்களால முடியாதுன்னு நினைச்ச காரியத்தை முடித்து காட்டுறதுக்கும் இந்த ஒரு விளக்கு வந்து உங்களுக்கு வந்து ஆறுதலா இருக்குமா. நீங்க இரவு தூங்குறதுக்கு முன்பாக இந்த ஒரு விளக்கை மட்டும் நீங்க ஏத்திட்டு வாங்க. இதுக்கு நீங்க ஆறு கிராம்பு இல்லைன்னா உங்களால ஒரு கிராம்பு தான் போட முடியும்னாலும் இருந்தாலும் பரவாயில்ல, தினசரி இதை நீங்க ஏத்திட்டு வந்தாலே போதும். இதுக்கு நீங்க எண்ணெய் ஊற்றணும் திரி போடணுங்கிற அவசியம் வந்து கிடையாது. இதனை போன்று நீங்க பண்ணிட்டு வாங்க. கட்டாயமா உங்களுடைய வாழ்க்கையில வறுமைங்கிறது இருக்காது, கண் திருஷ்டியும் இருக்காது. மறக்காம நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.